எல்லாருக்கும் வணக்கம். நான் Hema Subramanian. Welcome to home cooking Tamil. இன்னைக்கு ஒரு அருமையான chocolate ஸ்பெஷல் தான் உங்களோட ஷேர் பண்ண போகிறேன். எல்லாருக்கும் பிடிச்ச மாதிரி வீட்லேயே நம்ம இந்த சாக்லேட் ட்ரஃபிள்ஸை எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். chocolate truffles செய்ய முதல்ல இதுக்கு தேவையான கெனாஷை ரெடி பண்ணிக்கலாம். இந்த ரெசிபிக்கு நான் இரநூத்தி ஐம்பது கிராம் dark chocolate எடுத்திருக்கேன். சாக்லேட்ஸை ரஃப்பாக கட் பண்ணி ஒரு மிக்சிங் பவுலில் வைங்க. அடுத்து ஒரு சாஸ்பேனில் நூற்றி அறுபது கிராம் ஃப்ரெஷ் க்ரீம் ஊற்றுங்க. ஸ்டோவை லோ ஃப்ளேம்லேயே வச்சு க்ரீமை கிண்டி விட்டுட்டே இருங்க. க்ரீம் நல்லா கரைஞ்சி வந்ததும் ஸ்டோவை ஆஃப் பண்ணிவிட்டு தனியாக எடுத்து வச்சுருங்க. சாக்லேட்ஸ் கட் பண்ணி வச்சுருக்கிற பவுலில் ஒரு டேபிள் ஸ்பூன் உப்பு போடாத வெண்ணெயை சேர்த்து அது கூட சூடான க்ரீமையும் ஊற்றுங்க. அடுத்து ஒரு டீஸ்பூன் வெனிலா எசன்ஸ் ஊற்றி நல்லா மிக்ஸ் பண்ணுங்க. சூடான க்ரீம் ஊற்றின பிறகும் chocolate மெல்ட் ஆகாமல் இருந்தால் டபுள் பாயிலிங் மெத்தடில் சாக்லேட்டை மெல்ட் பண்ணுங்க. சாக்லேட் ட்ரஃபிள்ஸ்க்கு தேவையான chocolate கெனாஷ் ரெடி ஆயிடுச்சு. பாருங்கள் எவ்வளோ ஸ்மூத்தாக க்ரீமியாக இருக்குன்னு. இந்த கெனாஷை ஒரு பவுலுக்கு மாற்றி மூணுலேருந்து நாலு மணி நேரம் வரைக்கும் ஃப்ரிட்ஜில் வச்சு செட் பண்ணிக்கலாம். ஒரு நைட் ஃப்ரிட்ஜ்லேயும் கூட வச்சுக்கலாம். நாலு மணி நேரம் ஆயிடுச்சு. பாருங்கள் எவ்வளோ அருமையாக செட் ஆயிருக்குன்னு. நான் ட்ரஃபிள் செய்யறதுக்கு நாலு டாப்பிங்ஸ் எடுத்து வச்சுருக்கேன். chocolate மிக்ஸ்சர்லேருந்து கொஞ்சமாக ஒரு ஸ்கூப் எடுத்து உள்ளங்கையில் வச்சு லேசாக ஷேப் பண்ணிக்கோங்க. கையெல்லாம் chocolate ஒட்டும், பரவாயில்ல. கையில் செஞ்சால் தான் ஷேப் கரெக்டாக வரும். உருட்டின chocolate பாலை கொக்கோ பவுடரில் டிப் பண்ணுங்க. எல்லா பக்கமும் நல்லா கோட் ஆகிற மாதிரி டிப் பண்ணிக்கோங்க. கொக்கோ chocolate truffle ரெடி ஆயிடுச்சு. இப்போ அடுத்தது chocolate மிக்ஸ்சர்லேருந்து இன்னொரு ஸ்கூப் எடுத்து உள்ளங்கையில் வச்சு லேசாக ஷேப் பண்ணிவிட்டு கலர்ட் ஸ்ப்ரிங்கிள்ஸில் கோட் பண்ணி தனியாக எடுத்து வச்சுருங்க. chocolate சீக்கிரமாக மெல்ட் ஆகிடும். ஸோ ரொம்ப நேரம் கையில் வச்சு ரோல் பண்ணாதீங்க. சீக்கிரமாக ரோல் பண்ணி டிப் பண்ணி வச்சுருங்க. அடுத்து சாக்லேட்டை நான் பிடிச்ச நட்ஸில் கோட் பண்ணுறேன். உங்களுக்கு பிடிச்ச எந்த நட்ஸ் வேணுமென்னா நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். நான் இப்போது வால்நட்ஸ் எடுத்திருக்கேன். நீங்கள் முந்திரி, பாதாம் இல்லைன்னா நீங்கள் பிஸ்தா பருப்பு கூட யூஸ் பண்ணிக்கலாம்.
அடுத்து chocolate பால்ஸை நான் chocolate ஸ்ப்ரிங்கிள்ஸில் கோட் பண்ணி வைக்கிறேன். இந்த ரெசிபிக்கு நான் நாலு டைப் chocolate truffles பண்ணியிருக்கேன். இதுதான் இல்லை, உங்களுக்கு பிடிச்ச எந்த டாப்பிங்ஸ் வேணால் நீங்கள் யூஸ் பண்ணலாம். இந்த சாக்லேட் ட்ரஃபிள்ஸை பண்ண உடனேயும் நீங்கள் சாப்பிட்லாம். இல்லைனா ஃப்ரிட்ஜில் வச்சு தேவைப்படும் போது கூட யூஸ் பண்ணிக்கலாம். ரொம்ப ஈஸியாக chocolate truffles எப்படி செய்கிறதுன்னு பார்த்தீங்க. ஸோ வீட்டில் ஏதாவது பர்த்டே, ஸ்பெஷல் ஒகேஷன்ஸ், நம்ம உங்கள் பசங்களுக்கு இது நீங்கள் செஞ்சு சர்ப்ரைஸ் பண்ணலாம். கண்டிப்பாக ட்ரை பண்ணி ரசித்து ருசித்து சாப்பிடுங்க.
உங்களுக்கு இந்த ரெசிபி பிடிச்சிருந்தா லைக் பண்ணி, ஷேர் பண்ணி home cooking tamil சேனலுக்கு subscribe பண்ணுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள்.
The second edition of our home cooking book is now available on our website twenty-one frames dot in. I'll give you the link in the description. You can go and check it out. The book is currently available only in India for now. So you can place your orders on twenty-one frames dot in.